திருமாவளவன் சொல்லிட்டார், நீதிபதி சாமிநாதன் தானாக முன் வந்து பதவி விலகணும். அவர் என்னையா தப்பு பண்ணார்? தானாக முன் வந்து பதவி விலகிறதுக்கு என்ன தப்பு பண்ணார்? திருமாவளவன்கிட்ட தான் கேட்குறேன். ம் அதுக்கு என்ன சொல்கிறாரு? நாங்கள் அவர் மேல் இம்பீச்மெண்ட்டு பதவி நீக்க இது வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்களாம். ஒரு நூற்றி இருபது பேர் கையெழுத்து போட்டாங்களாம், பதவி விலகணுமா? நீங்கள் நூற்றி இருபது பேர் நேர்மையானவர்களா, ஒழுக்கமானவர்களா, அரசியலில் வந்து நல்ல ஒரு இதிலோட கொள்கையோடு இருக்கிறவங்களா? நீங்கள் கையெழுத்து போட்டால் ஒரு ஜட்ஜு விலகிடணுமா? பதவி நீக்க தீர்மானத்தை இது பண்ண நடைமுறைப்படுத்துறதுக்கு இது கிடையாது, ரெக்வயர்டு மெஜாரிட்டி கிடையாது. எல்லாம் இரநூத்தி முப்பது சீட்டை வச்சுக்கிட்டு நூற்றி இருபது பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னா ஒரு நீதிபதி ராஜினாமா பண்ணணுமா? அப்போ நீதிபதி தீர்ப்பு கொடுக்க முடியாது, கொடுக்க கூடாது. அதுதான் நீதிபதி வந்து எங்களுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தா கையெழுத்து வாங்குவோம். அதனால் நீ இந்தங்க இந்த நோட்டு எரிஞ்சதை அந்த மாதிரி வர்மா அவர் அவருடைய அந்த நீதிபதியை வந்து பதவி விலகணும்னு கையெழுத்து வாங்கியிருந்தீங்கன்னா உங்களை நானே பாராட்டியிருப்பேன். அவருக்கு கையெழுத்து வாங்கலை, ஆனால் இப்போ நேர்மையான கொடுத்தவருக்கு கையெழுத்து வாங்குறாரு. அப்போ வாபஸ் வாங்க இது வந்து ராஜினாமா பண்ணணுமா? நான் திருமாவளவனுக்கு கேட்குறேன், இதே கே என் நேரு அனுப்பியிருக்காங்க இதில் இடியிலிருந்து அமலாக்கத்துறையிலேருந்து. கே நேரு லஞ்சம் வாங்கி ஏழு டு பத்து சதவீதம் லஞ்ச பணத்தை கட்சிக்கு டொனேஷன் நன்கொடைன்னு வாங்கி இருக்கிறார். ஆதாரத்தோடு கொடுத்துருக்கான் இடி. அப்போ stalin கட்சி தலைவர் stalin தானே, stalin ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேட்பதற்கு உங்களுக்கு இது இருக்கா, தைரியம் இருக்கா? ஆதாரத்தோடு கொடுத்துருக்காரு. ஏழு டு பத்து பர்சன்ட் திமுகவிற்கு நன்கொடை, கொள்ளையடித்த பணத்தில், நேரு கொள்ளையடித்த பணத்தில். அப்போ நீங்கள் பதவி விலகணுமே stalin, அவர் தானே கட்சி தலைவர், கட்சிக்கு தானே ஏழு டு பத்து சதவீதம் இது வாங்கியிருக்கீங்க நன்கொடை ஊழல் பணத்திலிருந்து. அதுக்கடுத்தது ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் டெண்டரில் முறைகேடு நடந்திருக்கிறது. கே என் நேரு, அவர் பிஏ, அவருடைய குடும்பம் சம்பந்தப்பட்டவர்கள் வாட்ஸ்அப்பில் பேசின உரையாடல் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க டிஜிபிட்ட. உங்களுக்கு கே என் நேரு பதவி விலக வேண்டும், அவர் மேல் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா திருமாவளவன்? ஆனால் ஒரு நீதிபதி கார்த்திகை தீபத்தை பற்றி ஆதரவாக கொடுத்துட்டாராம், அவரை வந்து ராஜினாமா பண்ணணும்னு கேட்டால் நாங்கள் என்ன இழித்த வாயிர்களா, எங்களுக்கு அரசியல் தெரியாதா, இப்படியெல்லாம் பேசுகிறோமே, நாளைக்கு திருப்பி நம்மளை இந்த கேள்வி கேட்பாங்களேன்னு கொஞ்சமாச்சும் யோசித்து பார்த்தீர்களா திருமாவளவன்? நல்ல நீதிபதிகளை விமர்சிக்காதீர்கள். அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், அதுவும் பதவி விலகணுமா, பதவி விலகணுமா? இவங்க இம்பீச்மெண்ட்டில் கையெழுத்து போட்டது, இம்பீச்மெண்ட்டை நிறைவேற்றி காட்ட முடியுமா? சேலஞ்சு பண்ணுறேன். இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் வச்சு அகிலேஷ் யாதவ் எம்பிக்கள்லாம் முப்பத்தேழு பேரும் கையெழுத்து போடுறாங்களான்னு பாருங்கள். அதனால் திருமாவளவன் அவர்களுக்கு நல்ல நீதிபதியை கொச்சைப்படுத்தாதீர்கள் அப்படிங்கிறத திருமாவளவனுக்கு நாங்கள் வந்து இதுவாக வந்து அறிவுரையாக சொல்ல விரும்புகிறோம். நீதித்துறை இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்தியா முழுவதும் எத்தனையோ நீதிபதிகள் இருக்கீங்க, பார்த்துக்கங்க. ஒரு நீதிபதிக்கு இவங்களால் திராவிட முன்னேற்ற கழகமும் அவர்களுடைய கூட்டணி கட்சிகளும் எப்படி எப்படி பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கங்க. அதனால் உங்கள் அதிகாரத்தை இவர்கள் விஷயத்தில் நீங்கள் ஃப்யூச்சரில் காமிக்கணும். தப்பு பண்ணான்னா தீட்டிருங்க, ஜெயிலு பெயிலும் கிடையாது, ஜெயிலுக்கு தீட்டிருங்க. உங்களை வந்து இந்த மாதிரி நல்ல நீதிபதிகளை பண்ணால் இவர்கள் தவறு செய்பவர்கள், லஞ்ச ஊழலில் மிதப்பவர்கள், இவர்களுக்கு தக்க தண்டனையை வருங்காலத்தில் எல்லா நீதிபதிகளும் கொடுக்க வேண்டும். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை நீதிபதிகளும் இதை நடைமுறைப்படுத்தணும். காரணம், நீதியை கொச்சைப்படுத்துகிறார்கள், நீதிபதியை கொச்சைப்படுத்துகிறார்கள், நீதித்துறையில் அரசியலை கொண்டு வராங்க, யாரும் தைரியமாக ஒரு தீர்ப்பு கொடுக்க முடியாத நிலைமையை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீதித்துறைக்கு கோரிக்கையாக வச்சுட்டு திருமாவளவனுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்க விரும்புகிறோம். அதுக்கடுத்தது திருப்பரங்குன்றம் தொல்லியல் துறை அனுப்புகிறாங்க. இந்த ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுன்னு பேர். அதில் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டு துறை இருக்குது. ஒன்று ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், அது மாநில அரசில் இருக்குது. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு இருக்குது, அது மத்திய அரசில் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, மாநில அரசில் இருக்கிற ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை எடுத்து நீ வந்து திரு திருப்பரங்குன்றம் மலைக்கு போ, அங்கே இருக்க கல் அது கனிமொழி சொன்னபடி நில அளவை கல்லா இல்லை இவங்க சொல்கிறாங்களே தீபத்தூணா அப்படின்னு பார்த்து ரிப்போர்ட்டை கொடு. என்ன சொல்லியிருப்பாங்க, கனிமொழி சொன்னதான் ரைட்டுன்னு சொல்லுன்னு இருப்பாங்க. அதுக்காக அவங்க எல்லா இதையும் எடுத்துக்கிட்டு பு புஸ்தகங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே போகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இதே மதுரையில் சமணமலைன்னு ஒன்று இருக்குது. ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு தான் சொல்கிறேன். சமணமலையில் இதே மாதிரி தீபம் ஏற்றுறது உண்டு. அங்கேயும் ஒரு தீபத்தூண் இருக்குது. அந்த தீபத்தூணை போய் ஃபோட்டோ எடுங்க. திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற தீபத்தூணையும் ஃபோட்டோ எடுங்க. ரெண்டும் ஒன்றா இருக்கான்னு பாருங்க. தீபத்தூண் தான் அது. அதை வந்து இவங்க இதெல்லாம் அதை மாற்றி இல்லை இல்லை அது நில அளவை கல் தான் சொல்லுன்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போய் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை கூட்டிகிட்டு போய் சர்வே எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆர்கியாலஜி துறையில் இருக்கும் அதிகாரிகள் இந்த சதி திட்டத்தில் நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது, அவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடாது. உண்மையை சொல்லுங்கள். சமணமலைக்கு போய் நீங்கள் அளவு எடுங்க, அங்கே இருக்கிற கல்லை பார்த்து இது ரெண்டும் ஒற்றுமையாக இருக்கிறதாங்கிறத பார்த்து விட்டு நீங்கள் உங்கள் அறிக்கையை சமர்ப்பியுங்கள். திருநாவு இது திரு திரு திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீப விஷயத்தை அரசியலாக்குகிறது இந்த திராவிட அரசு அப்படிங்கிறத கருத்தையும் நாங்கள் பதிவு செய்ய வரோம். அடுத்தது stalin அவர்கள் ஷாவை பற்றி பேசியிருக்காரு, அமித்ஷாவை பற்றி. அதை இன்டைரக்டாக பேசியிருக்காரு, மறைமுகமாக தாக்குதல். எந்த ஷா எத்தனை ஷா வந்தாலும் டெல்லி பாதுஷா வந்தா இங்கே அப்படின்னு. பாதுஷா, பாதுஷாங்கிறது இனிப்பு. அப்போ அமித்ஷாவை வந்துக்கிட்டு அமித்ஷா நிறையா கசப்பான விஷயங்களை செய்கிறார். இவங்களுக்கு சாரை கொண்டு வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டார், எண்பது லட்சம் ஓட்டை. ஆனால் அவர் ரொம்ப கசப்பான அனுபவங்களை கொடுக்குறாரு. ஆனால் அவர் வந்து டெல்லி பாதுஷாங்கிறார். பாதுஷானா இனிப்பு. அமித்ஷாவை இனிப்பானவருங்கிறார். ஏன் ஒப்புமையே தப்பு. எவனோ எழுதி கொடுத்தவன் ஓமையை தப்பாக எழுதி கொடுத்துட்டான். சரியாக எழுதி கொடுங்க. டெல்லி பாதுஷாங்கிறீங்க அவரை போய், அவர் தான் டெல்லி பாவக்கா. அவர் உங்களுக்கு பாவக்கா தான். உங்கள் கதையெல்லாம் முடிக்கிறவர் அவர் தானே. பல மந்திரிகளை ஜெயிலுக்கு போக வச்சு விட்டார். இப்போ ஈடியை வச்சுக்கிட்டு கே என் நேருவை காலி பண்ணுறாரு. சாரை கொண்டாந்து எண்பது லட்சம் கள்ள ஓட்டு போடுறதை நிறுத்திட்டார். அப்போ அவர் வந்து டெல்லியின் டெல்லியை சேர்ந்த பாவக்காயின்னு சொல்லுங்கள், டெல்லியை சேர்ந்த பாதுஷான்னு சொல்லாதீங்க. அவர் என்ன சொல்கிறார், எத்தனை ஷா வந்தாலும் இந்த ஷாவை விடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் கே கே ஷா கவர்னராக இருந்தார். அவர் தான் உங்களை டிஸ்மிஸ் பண்ணார். லஞ்சம் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறதுன்னு சொன்னவர் அந்த ஷா. அந்த ஷா தான் உங்களை காலி பண்ணது. எத்தனை ஷா வந்தாலும் பயமுறுத்த என்னங்கிற பயமுறுத்த முடியாது. நான் சும்மா நடிப்பா சொன்னேன், நடிப்பு தானே அதெல்லாம். அதனால் அந்த ஷா அந்த பண்ணார். இப்போ இந்த ஷா வந்து இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கார். இவர் என்ன சொல்கிறாரு, இங்கெல்லாம் எங்கள் வாக்குச்சாவடிக்கு போனால் எங்கள் கருப்பு சிவப்பு படையிட்ட நீ நிற்க முடியாதுங்கிறார் மாவ அமித்ஷாவை. ஏன்னா என் கருப்பு சிவப்பு வாக்குச்சாவடியில் உங்கள் கருப்பு சிவப்பு படம் தான் இருக்கா? கருப்பு சிவப்பு வெள்ளை படம் இருக்குது தெரியுமில்ல, இது வந்து admk படை, உங்களுக்கு தான் படம் இருக்கா? ஏன் bjp க்கு வந்து இது படம் இல்லையா வாக்குச்சாவடியில்? ஏன் இப்போ விஜய் கட்சிக்கு வந்து இளைஞர்கள் படை இல்லையா வாக்குச்சாவடியில்? நீங்கள் வச்சுருக்கிற ஆள் தான் படையா? நீங்கள் வச்சுருக்கிற ஆள் பத்தாயிரம் ரூபா கொடுப்பீங்க அன்றைக்கி ஒரு நாளைக்கு, அந்த ரூபாய்க்காக வேலை செய்கிறவன். ஆனால் மற்ற படைகள் எல்லாம் வந்து உணர்வுக்காக வேலை செய்கிறவனாச்சே. அதனால் உங்கள் ப உங்கள் படை வந்து என்னத்தை செய்ய போகுது? அதனால் ஒருத்தராக படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அருண் ஒரு பையன் போய் காலில் விழுந்துட்டார். ஏற்கனவே நீங்கள் வந்து ஜி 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 ஸ்கொயருக்கு போய் ஏர்போர்ட்டில் பார்த்துட்டு வந்தீங்க. இவர் ஏற்கனவே படையெடுத்துட்டார் உங்களுக்கு டெல்லிக்கு, துரைமுருகன். ஆக உங்கள் கட்சிக்காரெல்லாம் படையெடுத்து டெல்லியில் போய் காலில் விழுந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த பக்கம் என்னடானா ஷாவை பற்றி அசிங்கமாக பேசி என்னமோ உங்களுடைய தொண்டர் படை வந்து சக்க பாடம் கற் தக்க பாடம் கற்பிக்கும்னா அவங்க தான் உங்களுக்கு தக்க பாடம் நிறையா கற்பிச்சிட்டாங்களே. அதனால் எண்பது லட்சம் ஓட்டை காலி பண்ணிட்டாங்கல்ல. உங்கள் படை வந்து என்னத்தை பண்ண போகுது? இதுக்கிடையில் சார் சார் படிவம் தான் அது வந்து முடிஞ்சிருச்சு. அவருக்கு ஒரு கசப்பான செய்தி stalin அவர்களுக்கு என்னென்னா, சார் படிவம் நாளைக்கோடு முடியும், நாளைக்குள்ளே எல்லாம் கொடுத்து முடிச்சிடணும், அதுக்கப்புறம் நீங்கள் யாரும் புதுசாக அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாளைக்கு முடியுது.
நாளை கழிச்சிலேருந்து கணக்கு போட்டுருவாங்க, காலியாக போகிறது எண்பது லட்சம்ங்கிறாங்க. ஆனால் எனக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, செத்தவன் பேர் நிறைய பேர் இன்னும் உள்ளே வச்சுருக்காங்க திமுக தான். என்னென்னா, இந்த இந்த சாருக்கு வேலைக்கு பார்த்தவன்லாம் ஆஃபீஸில் இருந்துக்கிட்டு, ஐயோ பழைய வாக் பழைய ஓட்டர் லிஸ்ட்டில் உன் பேர் இருந்தால் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொண்டு வான்னு திமுக காரட்டே கொடுக்குறான். திமுக காரன் செத்தவன் இதை கொண்டாந்து அவன் ஃபோட்டோ ஒட்டி ஏதோ ஒரு ஃபோட்டோ ஒட்டுறான், அவன் கையெழுத்தை இவனே போட்டு கொடுக்குறான். இப்போ இது லிஸ்ட்டில் வருது. சத்தம் இதை வந்து இன்னும் முழுவதுமாக ஒழிக்கவில்லை. திமுக காரன் அதுக்கு சதி திட்டம் போட்டான். அதனால தான் stalin சொல்கிறாரு, கருப்பு சிவப்பு பழைய வாக்குச்சாவடிக்கு வந்து பாருன்னு ஏன் சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி கள்ள ஓட்டை சாரிலையும் சேர்த்துட்டாங்க. அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், வீடியோ பார்க்குறவங்க மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், சார் இது நாளைக்கோட முடியுது பாருங்கள், இன்டர்நெட்லேயே பார்க்கலாம் உங்கள் பேர் வருதா இல்லையான்னு. உங்கள் பேர் வருதா இல்லையா மட்டும் பார்க்க வேண்டியது, அதோடு உங்கள் கடமை முடிவதில்லை. உங்கள் பேர் வரலைன்னா உங்கள் பேரை சேருங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் இருந்தவங்க யாராச்சும் இறந்திருந்தால் அவங்க பேர் அதில் இருந்தால் உடனே அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி, எங்கள் வீட்டில் இருந்தவங்க இறந்துருக்காங்க, அவங்க பேர் இதில் இருக்குது, நீக்குங்கள்னு கொடுங்க, நீக்குங்கள்னு கொடுங்க. நீங்கள் வீடு மாறி போயிருந்தால் உங்கள் பழைய அட்ரஸில் உங்கள் பேர் இருந்தால் அதை நீக்குங்கள்னு கொடுங்க. வெளிநாட்டுக்கு யாராச்சும் போயிருந்தால் அதை நீக்குங்கள்னு கொடுங்க. இது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. உங்கள் பேரையோ உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பேரையோ இன்னொருத்தவங்க கள்ள ஓட்டு போட்டால் நாளைக்கு அது சட்டப்படி உங்களையும் பாதிக்கும். அதனால் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் உங்கள் பேரில் சொல்லியோ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் சொல்லியோ தவறான ஒரு இதை வந்து உபயோகிப்பாங்க, அது யுக்தியை. அதை தடுப்பது உங்கள் கையில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாக்குகள் எல்லாம் சேர்த்துருக்காங்களான்னு பாருங்கள். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த சில பேரை சார் இவன் செத்து போயிட்டான்னு, உயிரோடு இருக்கிறவனு செத்து போயிட்டான்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால தான் சீமான் கட்சியை சேர்ந்தவரே வந்து புகாராக சொல்கிறார், என் பேரையே செத்துட்டாங்க, இதில் செத்துட்டாங்க சொல்கிறவன்லாம் வந்தான், இது நல்லா இருக்கிற ஆளுங்களை இவங்க காலி பண்ணி போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்கள் பேரை சரிபாருங்கள். முடிந்தவரை உங்களுடைய வாக்குகள் உங்களுடைய பேரை வாக்காளர் பட்டியலில் சேருங்கள். உங்கள் குடும்பத்தினர் இறந்திருந்தால் வாக்காளர் பட்டியலை விட்டு நீக்குங்கள், உங்கள் கடமை. நீங்கள் அட்ரஸ் மாறி போயிருந்தால், முகவரி மாறி போயிருந்தால் அதையும் நீக்குங்கள். எல்லோரும் அலர்ட்டாருங்க. அப்போ தான் வந்து தகுதியான அரசியல்வாதிகள் நம்மை ஆள்வதற்கு நம்மை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிறத அடுத்த கட்ட கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அதுக்கடுத்தது வைகோ விஜயை பற்றி ஒரு பெரிய தாக்குதல். என்னென்னா, அவர் வந்து முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட்டதே இல்லையா.
என்றைக்காவது இந்த அறுபத்தி முப்பத்தோரு ஆண்டு கால அதிமுக எந்த மேடையிலாவது, எந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலாவது முதலமைச்சர் வார்த்தையால் உச்சரிச்சிருக்கிறா? எனக்கு அப்படிப்பட்ட ஆசை கனவுகள் என்றுமே எனக்கெல்லாம்.
நீங்கள் உங்களுக்கு செல்வாக்கு இருந்தால் தானே ஆசைப்பட முடியும். நீங்கள் திமுகவில் கருணாநிதி பின்னாடியில் சுற்றிக்கிட்டு இருந்தீங்க, பின்னாடி உங்களால் எப்படி முதலமைச்சராக இருக்க முடியும்? முதலமைச்சராக வாய்ப்பு இல்லை, நீங்கள் முதலமைச்சர் ஆகலை. அவர் நான் வந்து நினைச்சு ஆசைப்படலை, ஆனால் விஜய் ஆசைப்படுகிறார் அது திடீர்னு சொல்லிட்டுறாருன்னு காகித கப்பலில் கரை சேர்க்க முயல்கிறார். காகித கப்பலுங்கிறார். ஏன்னா அவங்க தலைவர் எழுதினார் காகித ஓடம்னு ஒரு படம், வசனம் எழுதி அது பயங்கரமாக ஊற்றிக்கிச்சு அப்போவே. காகித ஓடம் அதை தான் சொல்கிறார். காகித கப்பலில் பயணம் செய்ய முயற்சிக்கிறார். வானத்தில் கற்பனை கோட்டை, மண் கோட்டையை கட்டுறாராம். அதாவது முதலமைச்சர் ஆவேன். நீங்கள் சொல்லலாமா?
அவருடைய கனவு நனவாகாது. காகித கப்பலில் கடலை கடக்க முயல்கிறார் அந்த சகோதரர். ஆகாய வெளியிலே மனக்கோட்டை கட்டுகிறார் அந்த கலைத்துறையிலிருந்து வந்த அந்த சகோதரர். அது வெறும் மண்கோட்டையாகத்தான் போகும்.
விஜய்க்கு இன்றைக்கி செல்வாக்கு அதிகம் இருக்கிறதா சர்வே வருது. இருபது சதவீதங்கிறாங்க, முப்பதுங்கிறாங்க, நாற்பதுங்கிறாங்க, எழுபது சீட்டுங்கிறாங்க. உங்கள் விஜயமே மூணு சதவீதம் அஞ்சு சதவீதம் தானே. உங்களுக்கு இதுவே போயிடுச்சே, பம்பர சின்னமே போயிடுச்சே. உங்களுக்கு இது கொடுத்தாங்களே ரெக்கக்னேஷன், அங்கீகாரம், அதெல்லாம் போயிடுச்சே. நீங்கள் போய் முதலமைச்சருக்கு ஆசைப்பட்டாலும் நீங்கள் முதலமைச்சர் ஆக முடியாத, விஜய் பா ஆக முடியாதுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? மக்களில் தீர்மானம் பண்ணணும். அதனால் நீங்கள் உங்கள் பையனுக்கு ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டீங்க, ஏதோ இந்த எம்எல்ஏல ஒரு அஞ்சு சீட்டு நாலு சீட்டு அதை வாங்கிட்டு அதோடு முடிச்சுக்கோங்க. மற்றவங்களை நான் ஆகக்கூடாது, ஆக முடியாதுன்னு எல்லாம் சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை. உங்களுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு இருந்தது? கொஞ்ச நாள் ஆரம்பத்தில் ஜாதியின் அடிப்படையில் கொஞ்சம் பேர் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, உங்களை நம்பி போட்டாங்க. அதுக்கப்புறம் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சோன்னா அந்த ஜாதி அமைப்பில் இருந்தவங்கெல்லாம் விஜயகாந்த் பக்கம் சாஞ்சிட்டாங்க. இன்றைக்கி ஒரு தொகுதியில் ஆயிரம் ஓட்டு உங்களால் வாங்க முடியாது, ஐநூறு ஓட்டு வாங்க முடியாது, நூறு இரநூறு ஓட்டு கூட வாங்க முடியாது. நான் சவாலாக வர்றேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னொருத்தரை பார்த்துருக்க இது முதலமைச்சராக வர முடியாது, காகிதத்தில் கப்பல், மணல் கோட்டை, இப்படிலாம் பேசலாமா? வயிற்றுச்சல்ல பேசாதீங்க. செல்வாக்கு இருப்பவர்கள் மக்கள் ஆதரவு இருந்தால் வரப்போகிறாங்க. இதுக்கடையில் விஜய் கட்சிக்கு சின்னம் கிடச்சிருச்சு அப்படின்னு நியூஸ் வந்துருக்கு. அதை சிபல் என்ன சொல்கிறார், செங்கோட்டையன் எப்படிப்பட்ட சின்னம் தெரியுமா? என்ன சின்னம் சொல்ல மாட்டேங்கிறார். அந்த சின்னம் கேள்விப்பட்ட உடனே தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவே அதிசயமாக பார்க்குமா? அது என்ன சின்னம் எனக்கே புரியல. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்காங்க, எப்போவுமே அரசியல் கட்சிகள் சின்னத்தை வைத்த அரசியல் கட்சிகள் வந்து புகழடைகிறது இல்லை, பேர் வாங்குறது இல்லை. அரசியல் கட்சிகளால் தான் சின்னம் பேர் வாங்கும்.
ரெட்டை இலையை வச்சு அதிமுக ஃபேமஸ் ஆகலை, அதிமுகவுக்கு கிடைச்சதுனால தான் ரெட்டை இலை ஃபேமஸ் ஆச்சு. ஒரு சுயேட்சை ரெட்டை இலையில் நின்று இருந்தால் கிடைச்சிருக்குமா? அப்போ பெருமை எதனால்? அந்த கட்சியால். உதயசூரியன் வந்து முதல் சாதாரணமாக சின்னமாக இருந்தது. ஆனால் அது திமுகவுக்கு கிடைச்ச உடனே தான் உதயசூரியன் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. முரசுன்னு போட்டாங்க. விஜயகாந்த் கட்சி கொடுத்ததுனால தான் முரசு ஃபேமஸ். அதனால் கட்சிகளில் தான் கட்சியால் தான் சின்னங்கள் பேரடையுமே ஒழிய சின்னங்களினால் எந்த கட்சியும் புகழ் அடைய முடியாது. இந்த சின்னத்தை பார்த்து இந்தியாவை வியக்குங்கிறது தவறான கற்பனை. நல்ல மக்களுக்கு எளிதில் போய் சேரக்கூடிய ஒரு சின்னமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறத செங்கோட்டையனுக்கு நம்முடைய பதிலாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.